ஹாய் Ganga Kitchen வாங்க. கங்கா கிச்சனில் இன்றைக்கி ஒரு லஞ்சு பாக்ஸு தான் செய்ய போகிறோம். அதுவும் புதினா சாதம் உதிரி உதிரியாக ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ புதினா நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியெலாம் அலசி வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் புதினாலாம் இலையை மட்டும் கிலோன்னா காம்புலாம் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா காம்புலேயும் சத்து இருக்குது. நிறைய பேர் காம்பு வச்சுட்டு எல்லாம் அந்த இலையை மட்டும் போடுவாங்க. அந்த நுனியில் இருக்கிற காம்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி போடுறேன். இப்போது ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கிறேன். நம்ம உச்சி தான் போடணும், தோலோட போட வேணாம். இப்போ பெரிய சைஸ் இஞ்சி தான் போடுறேன் நான். நம்ம இஞ்சி ரொம்ப நல்லது உடம்புக்கு, சீக்கிரமாக ஜீரணம் ஆகும். அதனால் து சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஏன்னா இஞ்சிலையும் காரங்குது பூண்டுலேயும் காரங்குது. கொஞ்சம் புளி, நம்ம எந்த காரம் வச்சாலும் கொஞ்சம் புளி வச்சோம்னா சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சிக்கின்னு வந்துடலாம். அரைச்சிக்கின்னு வந்துட்டேன். இருங்க எப்படி இருக்குது பார்ப்போம். நல்லா சாஃப்டாக தான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம நல்லாவும் சாஃப்டாக அரைச்சிக்கலாம். நல்லா அந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா மசிஞ்சிச்சு பார்த்தீங்களா. நான் போட்ட புளி அந்த காரத்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ கடாய் வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வெரைட்டி சாதம்னா கொஞ்சம் எண்ணெய்லாம் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ நானே கம்மியாக நிறைய தான் ஊற்றிட்டேன், கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு எப்போவுமே நல்லா பொரியணும். நம்ம எந்த பொரியல் செஞ்சாலும் குழம்பு செஞ்சாலும் எல்லாம் எது செஞ்சாலும் கடுகு பொரியணும். இப்போ கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். நம்ம உளுந்து உளுந்து நல்லதுன்றதுனால இதுமாரி பொரியலில் வெரைட்டி சாதம் செய்கிறோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் துடுக்காக உளுந்து போட்டு கொடுக்கலாம் பசங்களுக்கு, நமக்கும் நல்லது அது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, இப்போ அது கூட நான் உப்பு போட்டுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு நான் எவ்வளோ சாதம் போட போனோம் அதுக்கு போட்டிருக்கேன். நான் இப்போ ரெண்டு பேருக்கு தான் சாதம் கலர் போகிறேன். ஏன்னா நான் புதினா கம்மியாக தான் அரைச்சிக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு வேணும்னா அதுக்கேற்ற புதினா போடணும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு விழுது ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம அதை அரைச்சது மட்டும் ஊற்றினா போதும். நல்லா நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றினா அது லேட் ஆகும். ஏன்னா அது சுண்டி வரணும். அப்போ தான் வதங்கினா தான் நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா தொக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அப்படியே கை விடாமல் வதக்கினே இருக்கலாம். ஏன்னா அடி பிடிக்க வேணாம். அப்படியே நல்லா கொதித்து வந்துக்கினே இருக்கட்டும்.
இப்போ நல்லா கலக்கி எப்பவுமே நம்ம புளி போடுறதுனால மதியம் சாப்பிட்றதுனால சாதம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். நம்ம கொதிக்க சொல்லி போட்டால் தான் அந்த இந்த பச சில பேருக்கு அந்த பெருங்காயத்தூள் பிடிக்காது. இது மாதிரி போட்டோம்னா அந்த வாடை கூட தெரியாது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா திக்காக வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாதம் போட்டு கலரிக்கலாம். நம்ம லெமன்லாம் ஊற்றாமல் இதுமாதிரி போடுங்க. உங்களுக்கு அந்த பச்சை கலர் ஃப்ளவர் அப்படியே வேணும்னா கொஞ்சோண்டு இப்போ இதுமாதிரி வதக்க சொல்ல சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ சாதம் போட்டுறேன். இப்போ மெதுவாக கலரிக்கலாம். நான் சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிறோம்ல அந்த அரிசி தான் இது, பாசுமதி அரிசி கிடையாது. இது புழுங்கல் அரிசி சொல்லுவோம்ல அதுதாங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்துப்போம். ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.